காளிதாசன் ரகுவம்சத்தை எழுதும் போது சொல்றான், அதவா கிருத் வாக்த்வாரே வம்சே அஸ்மின் பூர்வ சூரிபிஹி மனோ வஜ்ர சமுத்கீர்ணே சூத்திர சேவாஸ்தி மேகதிஹி. ஒரு மணிகள், இப்போ பவழம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, முத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, கார்னெட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓப்பல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு. அதுல நீங்க ஒரு மாலை கோக்கணும்னா அது கோக்கறது ரொம்ப கஷ்டமே இல்லை. அதுல இந்த ஓட்டை போடுறது இருக்கு பாருங்க, போரிங்னு பேரு, அதுதான். ஏன்னா பாதி சாமகிரி அதுலயே உடஞ்சு போயிடும், பாதி சாமகிரி அதுலயே உடஞ்சிடும். அதுல நன்னா ஓட்டையை போட்டு ஒருத்தருக்கு நூலை கொடுத்துட்டு இப்ப கோத்துருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒன்றும் கடினமே இல்லை. அதே மாதிரிதான் காளிதாசனை எல்லாரும் புகழ்ந்து பாடினாளாம், என்னமா ரகுவம்சம் எழுதியிருக்கேன்னு. அதுக்கு அவர் சொல்றார், எனக்கு முன்னாடி இருந்தவா பூர்வ சூரிபிகி வால்மீகி போன்ற மகர்ஷிகள் எல்லா வேலையும் பண்ணிட்டு போயிட்டா, எனக்கு என்னப்பா வேலை இருக்கு, வெறும் நூலை வச்சு கோக்கறது மட்டும்தான் எனக்கு வேலை. அதவா கிருத் வாக்வாரே வம்சே அஸ்மின் பூர்வ சூரிபிகி மனௌ வஜ்ர சமுத்கீர்ணே சூத்திர சேவாஸ்தி மேகதிகின்னர். அதனால வால்மீகிக்கு ராமாயண பாராயணம் பண்ணக்கூடியவாளும் நமஸ்காரம் சொல்றா, காளிதாசரும் சொல்றார், கம்பர் சொல்றாரா. ஏன்னா நமக்கு இப்ப புதுசா ஒண்ணு வந்துடும். இப்ப இது என்ன ஆயிடும் தெரியுமோ, நான் எதெல்லாம் சொல்றேனோ அது ரொம்ப பிரசித்தமாக, எதை சாப்பிடலாம் எது சாப்பிடக்கூடாது அதெல்லாம் கரெக்டா வைரல் ஆயிடும். அந்த மாதிரி இப்ப ஏதாவது ஒண்ணு சொல்லுவேன். இது வந்து தமிழர்கள் வால்மீகியை கொண்டாடினார்களா இல்லையா, அது கேட்கறதுக்கும் ஒரு குரல் வேணும், அது கேட்கிற அந்த டோனே வேற மாதிரி இருக்கணும். இப்ப நான் பேசுற மாதிரி கேட்டா யாரும் கவனிக்க மாட்டான். அதுக்கு தமிழர்கள் கொண்டாடினார்களா அப்படின்னு அது 4 பேர் கேட்பான். நன்னா கொண்டாடினா எங்க சுவாமி தெரியுது? ராமாயணத்தை இன்றளவும் தமிழ் மொழியில் பிரசித்தமாக பேசக்கூடிய கம்பன் சொல்றார், வாங்கரும் பாதம் நீட்டி வகுத்த வான்மீகி என்பான் தீங்கவி செவிகள்ளார்த்த தேவரும் பருகச் செய்தான் ஆங்கவன் புகழ்ந்த நாட்டை நரவம் மாந்தி மூங்கையான் பேசல் உற்றான் என்ன நான் மொழியல் உற்றேன். அதனால தமிழ் மொழியில் சொன்ன கம்பர் சொல்றார், எனக்கு எல்லாமாய் இருக்கக்கூடிய வால்மீகிங்கிறார். ஒண்ணு போகர் 7000ங்கிற கிரந்தத்துல எந்த வால்மீகி சீதா பிராட்டியை தன்னுடைய ஆசிரமத்தில் அனுமதித்து குழந்தைகளை ஈன்றெடுக்கும் வரை பாதுகாத்து, குழந்தைகளை பேணி பாதுகாத்து ராமாயணத்தை கற்றுக் கொடுத்து அதே சமயத்தில் ராமாயணத்தை எழுதினாரோ, போகர் எடுக்கிறார். அதே வால்மீகி ராமாயணம் எழுதிய பின்பு தமிழகத்தில் வந்து வாழ்ந்தார் அப்படின்னு போகர் 7000த்துல எடுக்கிறார். அதுக்கு ஏதாவது சான்று இருக்கா? இந்த ஊரை விட சான்றே இல்லை. வால்மீகி சிவபெருமானை தொழுத ஸ்தலம்தான் ஸ்தல புராணத்தில் மருந்து கொடுக்கக்கூடிய ஈஸ்வரனாய் மருந்தீஸ்வரனாய் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி. அந்த இடத்துக்கே வால்மீகியின் ஊர்.
பாதி அக்ஷரம் சம்ஸ்கிருதத்திலேருந்து தமிழ்ல வர முடியாது. அதனால வான்மியூர் அப்படின்னு கொண்டாடுறோம் இல்லையா, திருவான்மியூர், அது வால்மீகி இருந்த ஊர். அதனால்தான் என்னவோ அந்த இடத்துல கூட வால்மீகி நகர்னு ஒண்ணு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? விஷயம் தெரிஞ்சவாதான் பேர் வச்சிருக்கா. ஒண்ணு. ரெண்டாவது, வால்மீகி தெற்குக்கு வரும்போது தன்னுடைய குலதனத்தை, குலதெய்வத்தையும் எடுத்து கொண்டு வந்தார். அந்த குலதனத்துக்கு ஜலதிவர்ணன், தமிழ் மொழியில் நீர்வண்ணன்னு பேர். அதனாலதான் திருநீர்மலைன்னு பேர். திருநீர்மலையில இருக்கக்கூடிய பகவான் வால்மீகியின் குலதனம். வால்மீகி தொழுத சிவபெருமான் இருப்பது வால்மீகியூர், திருவான்மியூர். இதை சொல்லியிருப்பது ஸ்தல புராணங்கள். வால்மீகி வந்தாரா தமிழகத்துக்கு போகர் 7000 சொல்றது. வால்மீகியுடைய ராமாயணம் தான் தமிழ் ராமாயணத்துக்கு ஆதாரமான்னு கேட்டா கம்பர் ஒத்துக்கிறார். இதை விட வால்மீகிக்கு என்ன சம்பந்தம் வேணும்னு சொல்லுங்க. அதனால அப்பேற்பட்ட வால்மீகி மகர்ஷி இருந்தார். Point number 1. ரெண்டாவது, வால்மீகியின் பெருமை எந்த இடத்துல வருது ஸ்ரீமத் ராமாயணத்துலன்னா, நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, ராமர் பிறந்த உடனேயே வால்மீகி ராமாயணத்தை எழுத ஆரம்பிச்சுட்டாரா? ராமர் வாழும் போது எழுதினாரா? ராமர் காலத்துக்கு அப்புறம் எழுதினாரா? ஞாபகம் வச்சுங்கோ, ராமர் பிறந்து 12 வயசுல கல்யாணம், 24வது வயசு முடிஞ்சு 25வது வயசு தொடக்கத்துல அவருக்கு தண்டகவனம் போக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டளை. 39வது வயசுல ராமர் திரும்புறார். ததா அபிஷேகானந்தரம் வருஷத்வயம் ஜாத்தம், பட்டாபிஷேகம் கழிந்து 2 வருடங்கள் பிறகு, அப்படின்னா ராமருக்கு 41வது வயசு இருக்கும் போது சீதா பிராட்டியோடு ஒரு நாள் தன்னுடைய அரண்மனையிலேயே நடந்து போறார். இதை உத்தர ராம சரித்திரத்துல பவபூதி ரொம்ப நன்னா எடுத்து சொல்வான். அப்போ ஒரு ஒரு போட்டோவா பார்த்துன்னு போறாளாம், பவபூதி சொல்றார். அப்போ when they were cherishing their memories, அப்போ ஒரு அழகான ஒரு பெயிண்டிங்கா, அதுல சீதா பிராட்டி தபோவனத்தில் ஆசிரமங்களில் இருக்கக்கூடிய முனிவர்களோடு கலந்து பேசக்கூடிய அந்த பெயிண்டிங்கை பார்த்துட்டு சீதா பிராட்டி சொன்னாளாம், தபோவனானி புண்ணியானி திரஷ்டுமிச்சாமி ராகவ கங்கா தீரோபவிஷ்டானம் ரிஷீணாம் உக்ர தேஜசாம். என்ன அழகா இருக்கு இந்த ஆசிரமங்கள்லாம் பார்ப்பதற்கு ராமா. ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நீ அனுமதி கொடுத்து இப்படித்தான் வாழ வேண்டும் சீதை என்று ஆசைப்பட வேண்டும் என்று நினைத்தால் நான் மறுபடியும் காட்டில் போய் வசிக்க வேண்டும், வாழ வேண்டும் என்கின்ற ஆசை கொண்டுள்ளேன் அப்படின்னு உத்தரகாண்டத்துல ஸ்லோகம். தபோவனானி புண்ணியானி திரஷ்டுமிச்சாமி ராகவ கங்கா தீரோபவிஷ்டானம் ரிஷீணாம் உக்ர தேஜசாம். அப்போ தெளிவா ஸ்ரீமத் ராமாயணத்தில் உத்தரகாண்டத்தில் சீதா பிராட்டி ராமர் கிட்ட எனக்கு மறுபடியும் காட்டுல போய் வாழ வேண்டும் என்கின்ற இச்சையை கூறுகின்றாள். ஸ்லோகம் இருக்கு. ரெண்டாவது, அந்த இரவு இந்த டேர்ன், அந்த ஈவெண்ட்ஸ் எப்படி நடக்கிறதுன்னு பாருங்க. அந்த இரவு தான் பத்ரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தன், அவன் வந்து இந்த ஏஜென்ட் எல்லா பக்கமும் இப்ப நம்ம நாட்டுக்கே வெளிநாடுகள்ல என்ன நடக்குங்கிறதுக்கெல்லாம் அந்த அந்த அசெட்ஸ், அந்த சீக்ரெட் அசெட்ஸ்ல வச்சுருப்பா. இந்த இந்த இன்னார் இந்த இந்த விஷயங்கள்லாம் கொடுப்பார் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம நாட்டுக்கு எதிர்ப்பா ஒருத்தர் இருக்கார், இந்த இடத்த தாக்குங்கன்னு சொல்லணும்னா அந்த இடத்துல இருந்து ஒருத்தர் நமக்கு சொல்லணுமே. அப்படின்னா ஊர்ல என்ன நடக்கிறதுங்கிறத சொல்றதுக்கு பத்ரன் ஒருத்தர் தான். அவன் ராமன் கிட்ட வந்து சொல்லுவதாக உத்தரகாண்டம், ராமா சீதையின் சரித்திரத்தை பத்தி ரொம்ப ஓஹோன்னு பேசல ஊர் மக்கள். இந்த இடத்த பொதுவா உபன்யாசகா தொடவே மாட்டான், பொதுவா பட்டாபிஷேகத்தோட முடிச்சுட்டு போயிடுவா. ஏன்னா எது ப்ராப்ளமேட்டிக்கோ அதை நம்ம தொடாமையே நடத்தி விடலாம். ஆனா இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு Quora.com AI ask பெர்ப்ளெக்சிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அது நீங்க கேட்டேன்னா அதுவே உங்களுக்கு உத்தரம் கொடுத்துடுறது. அதனால இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறதுனால எதையும் நம்ம மூடி மறைக்கவும் முடியாது, மூடி மறைக்கணுங்கிறதும் இல்லை. இதை ரெண்டு விதத்துல கையாளலாம். ஒண்ணு என்ன சொல்லிடலாம், உத்தரகாண்டமே நடக்கலைன்னு சொல்லிடலாம். அது ஒரு பல பேர் சொல்லிட்டு இருக்கா, உத்தரகாண்டமே ஒண்ணு நடக்கல சார் அப்படிங்கிறா. அது அப்படி இல்லை, நம்ம பெரியவாள்லாம் உத்தரகாண்டத்தை ஒத்துன்னு இருக்கா. உத்தரகாண்டத்துல இந்த சம்பவம் வருது. பத்ரன் இப்படி சொல்றார். இப்பதான் நமக்கு ப்ராப்ளமேட்டிக்கா என்ன ஆயிடும்னா, நம்ம ஆத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன கேட்பானா, I personally feel Rama should have dealt it in a different way. You're right. But the point is, he has not consulted us. இல்லையா? If he had sought our opinion, we ஏதோ நம்மளை ஒரு பொருளாக கருதி நம்மளை ஒரு ஒப்பீனியன் கேட்டிருந்தா நம்ம சொல்லியிருப்போம். இது எதுவுமே நடக்கல அப்படின்னா ராமாயணத்துல என்ன நடந்திருக்கோ அதை சொல்ல வேண்டிய கர்த்தவியம் எனக்கு இருக்கு. To form opinions or be prejudiced as always is the audience's choice. I cannot interfere in that. இல்லையா? அதனால என்ன பத்ரன் வந்து சொல்றார், ராமருக்கு எண்ணம் என்னன்னா ரூல்ஸ் எப்பவுமே ஃபாலோ பண்ணணும். இண்டிகேட்டர் இருக்கு வண்டியிலன்னா கைய காமிக்கணுங்கிற அவசியக்கத்தை இல்லை. ஆனா இண்டிகேட்டரும் போட்டுட்டு கையும் காமிப்பார் ராமர். அந்த அளவுக்கு ரூல் ஃபாலோயிங் அவர். அதனால அவர் என்ன சொல்லிட்டார், எப்போ இந்த மாதிரி அவதூறு நம்ம ஊர்ல பேசுறாளோ அப்ப சீதையை நம்ம நாடு கடத்திடணும். இதை லக்ஷ்மணனை கூப்பிடுறார். லக்ஷ்மணன் என்னன்னா பாதி ராத்திரியில கூப்பிட்டுருக்கே, இல்ல நாளைக்கு நீ வந்து உன் மதனியை கொண்டு காட்டுல விட்டுட்டு வா. லக்ஷ்மணன் அழறார். என்னன்னா இப்பதான் வாழ்க்கையில 14th இயர்லாம் ஃபுல்லா டிசாஸ்டரா போயிடுத்து, ஏதேதோ நாட்டுக்கெல்லாம் போய் யுத்தம் எல்லாம் பண்ணி ஹப்பா ஹப்பாடின்னு வந்து உக்காந்துக்கலான்னு பார்த்தா திரும்பி எங்கேயாவது ப்ராப்ளம் நீயே ஆரம்பிச்சு விடுறியன்னா, இல்ல எப்பவுமே நான் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் லக்ஷ்மணான்னு சொல்றார். அப்ப லக்ஷ்மணனுக்கு வேற வழியே இல்லை, அண்ணாவுடைய வார்த்தையை கேட்டாகணும். அப்போ ராமர் ஒரு வார்த்தை சொல்றார், கங்காயாஸ்து பரே பரே வால்மீகேஸ்து மகாத்மனஹ ஆஸ்ரமோ திவ்ய சங்காசஸ்தமசாம் தீரமாஸ்ருதஹ.
நீ அவளை விடும்போது எங்கேயோ கொண்டு விட்டுடக்கூடாது லக்ஷ்மணா. கங்காயாஸ்து பரே பாரே, கங்கா நதியை கடந்து, வால்மீகேஸ்து மகாத்மனஹா, எந்த இடத்துல வால்மீகி ஒரு ஆசிரமம் கட்டி வசிக்கின்றாரோ, ஆசிரமோ திவ்ய சங்காசம் தமசாம் தீரமாஸ்ருதா, கங்கையை கடந்து தமசைக்கு இப்புறம் உக்ர தேஜஸ்வியா இருக்கக்கூடிய வால்மீகி எங்க ஆசிரமம் வச்சிருக்காரோ அது கிட்டக்க கொண்டு விட்டுடு. முதல் ஸ்லோகம் ஒரு 4.5 நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னது, சீதா பிராட்டி எனக்கு ராமா காட்டுல போய் வசிக்கணும்னு ஆசைன்னு சொன்னான். ரெண்டாவது, ராமர் சீதையை விடும்போது வால்மீகி ஆசிரமத்துல பக்கத்துல கொண்டு விடுனார். அடுத்த நாள் சீதா பிராட்டி, அவளுக்கு தெரியாது நம்மள பர்மனண்டா அனுப்பிச்சுடுறான், அவ ஜாலியா கிளம்பி போனா. இன்னைக்கு வந்து it is a day out அப்படின்னு கிளம்பி போனா. அப்படி போகும்போது லக்ஷ்மணன் அங்க நடந்ததெல்லாம் சொல்றாரு. இல்லம்மா, அண்ணாக்கு ஏதோ பத்ரன்னு வந்து ஒருத்தர் சொன்னார். சீதா பிராட்டியும் விடுவதில்லை. நம்ம ஒன்னே ஒண்ணும், இது அடியனுடைய அபிப்பிராயம், தப்பா எடுத்துக்கப்படாது. When we do a very, very neat analysis of the Ramayana, Sita emerges as a beautiful, strong character. நம்ம வந்து சீதையை வந்து ரொம்ப ஒரு மீக் பர்சனாலிட்டி, அவளுக்கு வந்து ஒரு கபில் சிப்பல் ஒரு அட்வொகேட் வேணும், இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். She can fight her case. அவ லக்ஷ்மணனை பார்த்து சொல்றா, நீயும் உங்க அண்ணாவும் வசிஷ்டர்கிட்ட படிச்சோம் படிச்சோம் படிச்சோன்னு மார்த்தட்டிக்கிறேளே, இப்ப என்ன பாரு லக்ஷ்மணா, ஒரு கர்ப்பவதியா இருக்கக்கூடிய பெண்ணை நடுக்காட்டில் விடுவதுதான் வசிஷ்டர் கத்து கொடுத்திருக்காரான்னு போய் உங்க அண்ணா கிட்ட போய் கேளு. அவ விடுறதில்ல. சீதா பிராட்டியோட இதெல்லாம் பார்த்தா ஒண்ணுமே நம்ம அப்படி பேசுறா. பண்ணிட்ட உடனே கொஞ்சம் விக்கி விக்கி அழறா. லக்ஷ்மணன் வந்து தாழ முடியாம, அம்மா நீ எனக்கு அம்மாவாச்சே, எனக்கு அம்மா ஸ்தானமாச்சே, எங்க அம்மா சொல்லி அமிச்சாளே, ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியாம் அடவீம் வித்தி கச்சதாத யதாசுகம். அம்மா அன்னைக்கு நீ காட்டுக்கு கிளம்பும் போது கூடவே வந்து உனக்கு கைங்கரியம் பண்ண முடிஞ்சுதும்மா, இன்னைக்கு எனக்கு கட்டளை ஏற்படாம போயிடுத்துமா, இல்லாட்டா கூடவே வந்து உனக்கு கைங்கரியம் பண்ணிருப்பேனேன்னு சொல்லிட்டு கிளம்பினா. இப்ப சீதா பிராட்டி கொஞ்ச நாள் நொந்து போறா. இந்த தாசர்வாள் புரந்தரதாசர் கன்னட மொழியில சொல்றார், அதாவது ஒரு ஜீவாத்மா எப்படி கதறுகின்றான். ಮನೋವ ಕಾಯದಿಂದ ಮಾಡಿದ ಕರ್ಮಗಳೆಲ್ಲ ದಾನವಾಂತಕ ನಿನ್ನ ಅಧೀನವಂತೆ. ಮನೋವಾಕಾಯದಿಂದ ಮಾಡಿದ ಕರ್ಮಗಳೆಲ್ಲ ದಾನವಾಂತಕ ನಿನ್ನ ಅಧೀನವಂತೆ. நீங்க இதிகாசங்களை ரிலேட்டபிள் ஆக்கணும்னா பாருங்க, ஜனகனுக்கு பெண், தசரதக்கு மனாட்டு பெண், ராமனுடைய பத்னி, கர்ப்பவதியா இருந்த காலத்துல ஒரு சிங்கிள் மதரா ஃபாரஸ்ட்ல இருக்கா. யக்ஞசேனன் துருபத மகாராஜா பஞ்சால தேசத்தை சார்ந்தவள் திரௌபதி, அக்னியிலிருந்து தோன்றியவள். 1க்கு 5 ஆத்துக்காரர் இருக்கா. ஆனா நடு சபையில் அவமானப்பட்ட போது ஒத்தர் வரல, அப்பாவும் வரல, ஆத்துக்காரரும் வரல. 6 குழந்தைகளை தொலைத்த பின் 7வது குழந்தையும் தங்கவில்லை என்று 8வது குழந்தையாய் சர்வலோகேஸ்வரனை ஈண்டெடுத்தார். அந்த கிருஷ்ணருக்கு தன் தாய் கிட்ட பால் கொடுக்கக்கூடிய ஒரு குடிக்கக்கூடிய ஒரு கட்டம் ஏற்படவில்லை. ராமாயணம் மகாபாரதம் பாகவதம்லாம் எதுக்கு கேட்டுட்டே இருக்கணும்னா, to just realise that when they have undergone so much, who are we? அவ்வளவுதான். ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்தேன்னா, இப்போ ஒரு 1.5-2 மாசத்துல அஸ்திரம் அப்படிங்கிறது எவ்வளவு ட்ரூங்கிறது நமக்கு தெரியுது. ஏன் இன்னும் 4 நாள்ல அடியனுக்கு ஒரு ஃபிளைட் இருக்கு, உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இது வேடிக்கைக்கு சொல்ல, யோசிச்சு பாருங்க. இப்ப நம்மளால போறதும் நிறுத்த முடியாது இல்லையா? வயிற்று பொழப்புக்கு அது ஒரே இடத்துல உட்காந்துருந்தா, இப்ப நம்மாழ்வாருக்கு பெருமாள் வந்து ஒரே இடத்துல காட்சி கொடுத்தார், கருட சேவையில அப்படியே பாடிவிட்டார். நம்மளால அப்படி இருக்க முடியுமா? ஒர்க் ஃப்ரம் ஹோம் இப்ப எல்லாரும் சொல்லிட்டா நிறுவனத்துக்கு வரணும்னுட்டா என்ன பண்றது? அப்படி இருக்கும்போது சீதா பிராட்டியின் நிலைமை ஒருவேளை இப்படியோ அப்படின்னு வியூ வச்சுண்டு தாசர்வாள் சொல்றார். ಮನೋವ ಕಾಯದಿಂದ ಮಾಡಿದ ಕರ್ಮಗಳೆಲ್ಲ ದಾನವಾಂತಕ ನಿನ್ನ ಅಧೀನವಂತೆ, ಏನು ಮಾಡಿದರೇನು ಈ ಪ್ರಾಣ ನಿನ್ನದು ಸ್ವಾಮಿ, ಶ್ರೀನಾಥ ಪುರಂದರ ವಿಠಲನ ದಾಸನ ಮೇಲೆ ಇನ್ನುದಯ ಬಾರದೆ ದಾಸನ ಮೇಲೆ. ಪನ್ನಗ ಶಯನ ಶ್ರೀ ಪರಮ புருஷ ஹரியே இன்னுதய பாரதே. தாயார் சீதா பிராட்டி அழுது கொண்டிருப்பவளாய் இருக்கக்கூடியவளை பார்த்து விட்டு அந்த பக்கமாக வந்த வால்மீகி என்ன பண்றார், சீதை கிட்ட போய் கேட்கிறார். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே தெரியும், ஞாபகம் வச்சுங்கோ, ஸ்ரீமத் ராமாயணத்தில் ராமர் காட்டுக்கு கிளம்புறார் இல்லையா 25வது வயசுல. அப்போ சித்திரக்கூட்டத்துக்கிட்ட வரும்போது வால்மீகி ஆசிரமத்துக்கு இவெல்லாம் போறா. So Valmiki has had an acquaintance with Sita. அதனால சீதையை பார்த்து கேட்கிறார், ஏமா விக்கி விக்கி அழறேன்னு சொல்லும் போது அவ சொல்றா, இந்த மாதிரி ஏதோ பத்ரன் வந்து சொன்னாராம், லக்ஷ்மணன் வந்து கொண்டு விட்டுட்டார். அப்ப அவரால துக்கம் தாழ முடியவில்லை வால்மீகியார். நீ வாமா நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சீதா பிராட்டியை தன் ஆசிரமத்துக்கு அழைத்து செல்கின்றார். ஆசிரமத்துல இருக்கக்கூடியவாள்லாம் பாக்குறா, இது யாரு புது மாமி ஒருத்தர் வந்திருக்கா. அப்போ வால்மீகியை பார்த்து கேட்கிறார், இது யாருன்னு. அப்ப அவர் இன்ட்ரடியூஸ் பண்றார், ஸ்னுஷா தசரதஸ்யைஷ, ஸ்னுஷா தசரதஸ்யைஷ.
She is the daughter in law to Dasharatha. பேரை சொல்லவே இல்லை, ராமபத்னின்னு சொல்லல. முதல் இன்ட்ரோடக்ஷனே தசரதரோட மாட்டு பொண்ணு. ஏன் நம்ம ராமாயணம் பாரதம்லாம் பார்த்தோம்னா, a simple thing that comes out is the beautiful relationship that the in-laws enjoyed with their daughter-in-law and son-in-law. அவ்வளவு அழகா இருக்கு. எங்கேயுமே இந்த சண்டை கிண்டா ஒன்னும் இல்லை. குந்திக்கு, திரௌபதிக்கு குந்தி வந்து ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட், சீதைக்கு தசரதர் ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட். அப்படித்தான் இருக்கணும். அதனாலதான் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே ஸ்னுஷ தசரதஸ்யைஷ, அஷடா இருந்தா யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணுவாளோ இல்லையா? அவர் தான் உங்க மாமனாரானா அப்படின்னு சொல்றா அப்படின்ட்டுருவா இல்லையா? அஷடு மாதிரி இருந்தா யாரும் இன்ட்ரடியூஸே பண்ணிக்க மாட்டா. ஸ்னுஷ தசரதஸ்யைஷா. ஏன் வால்மீகி உத்தரகாண்டத்தில் சீதா பிராட்டியை தன்னுடைய ஆசிரமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வால்மீகி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஏன் அப்படி சொல்லணும்னா, அவ தன்னை அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா. சுந்தரகாண்டத்துல ஹனுமானுக்கு ஒரு விசாரம், இதுதான் சீதையா இல்லையா? அவர் பாவம் பாய்ஸ் ஒன்லி ஸ்கூல்ல படிச்சவர். இந்த மாமியோட ப்ரொஃபைலையும் பார்த்ததுல ப்ரொஃபைல் லாக்ட். அப்படி இருக்கும்போது எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவார்? அப்ப அவரை பார்த்து கேட்கிறார் சீதா பிராட்டியை, நீ யாருமான்னு. ஸ்னுஷா தசரதஸ்யாஹம்ங்கிறா, நான் தான் தசரதனோட மாட்டு பொண்ணு. எப்படி சுந்தர காண்டத்துல அவ தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரோ அதே ரீதியில் வால்மீகி அவளை இன்ட்ரடியூஸ் பண்றார். ஸ்னுஷா தசரதஸ்யைஷா, தசரதனோட மாட்டு பொண்ணு. ஜனகஸ்ய சுதா சதி, ஜனகனோட பொண்ணு. அபாபா பதினா தியக்தா. அடுத்தது என்ன சொல்லணும்? இன்னாருடைய மாட்டு பொண்ணு, இன்னாருடைய பொண்ணு, இன்னாருடைய பத்னின்னு சொல்லணும் இல்லையா? வால்மீகிக்கு தான் ராமர் மேல கொஞ்சம் டூ கோவம். என்ன சொல்றார்? அபாபா பதினா தியக்தா, ஒருத்தர் பதின்னு ஒருத்தர் இருக்கார், விட்டுட்டார். அபாபா பதினா தியக்தா, குற்றமற்றவளாய் இருக்கக்கூடிய இவளை விட்டார். பரிபால்யா மயா சதா, நான் பேணி பாதுகாக்க வேண்டிய என் மகள் போல் இவள் அப்படின்னு கூட்டுன்னு போறார்.